செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா ஊராட்சி மன்ற தலைவர் மோகனா மதன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு கலந்து கொண்டு ஐம்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். முன்னதாக முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யும் வகையில் அனைவரும் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் சரவணன், திமுக இளைஞரணி அமைப்பாளர் மதன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜேந்திரன், விசிக ஒன்றிய செயலாளர் மணவாளன், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பழைய குயிலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கனகராஜ் மகன் கலைமணி. இவர் சேலத்தில் கட்டுமான தொழில் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர் சேலத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லும் அரசு பேருந்தில் செங்கத்திற்கு செல்ல பயணச்சீட்டு வாங்கிக் கொண்டு இருக்கையில் அமர்ந்து பயணம் செய்து வந்துள்ளார். அப்போது பேருந்து செங்கம் புதிய பேருந்து நிலையம் வந்தடைந்த பின்னர் செங்கம் பயணிகளை இறங்கும்படி பேருந்து நடத்துனர் கூறியபோது கலைமணி இறங்காமல் அவரது இருக்கையில் அமர்ந்து உறக்க நிலையில் காணப்பட்டுள்ளார். இதனை அடுத்து நடத்துனர் அவரை தட்டி எழுப்பிய போது அவர் உயிரிழந்து இருப்பது தெரியவந்தது. பின்னர் நடத்துனர் திருவண்ணாமலை செல்லும் பயணிகளை பேருந்து நிலையத்திலேயே இறக்கிவிட்டு உடனடியாக பேருந்தை செங்கம் காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்று சம்பவம் குறித்து புகார் அளித்தார். அதன் பேரில் கலைமணியின் உறவினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு கலைமணியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக காவல்துறையினர் செங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த ஜே பி எஸ்டேட் பகுதி சரஸ்வதி நகர் குறிஞ்சி தெருவில் பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த அருந்ததிபுரம் பகுதியைச் சேர்ந்த கோபிநாத் என்ற இளைஞர் விஷவாயு தாக்கி உயிரிழந்தார். இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட ஆவடி போலீசார் ஒப்பந்த பணியாளர், நிறுவன உரிமையாளர் உள்பட மூவர் மீது வழக்கு பதிவு செய்து மேலாளர், மேற்பார்வையாளர் என இருவரை கைது செய்தனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் நாசர் உயிரிழந்த கோபியின் மனைவியிடம் தமிழக அரசு சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் நிதிக்கான காசோலையை வழங்கினார். மேலும் முன்னாள் அமைச்சர் நாசர் சார்பில் ஈம சடங்கிற்காக ஒரு லட்சம் ரூபாய் கோபியின் குடும்பத்தாரிடம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது மாநகராட்சி மேயர் உதயகுமார், மாநகராட்சி ஆணையர் கந்தசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள லிங்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பரமேஸ்வரி. இவர் கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வரை வரதம்பட்டி பஞ்சாயத்தில் அமைந்துள்ள நூலகத்தில் நூலக பொறுப்பாளராக மாதம் எழுநூறு ரூபாய் என்ற குறைவான ஊதியத்திற்கு வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் பரமேஸ்வரியை பணி நிரந்தரம் செய்யாமல் வேறு ஒரு நபரை அந்த பதவிக்கு அதிகாரிகள் நியமனம் செய்துள்ளனர். மேலும் பரமேஸ்வரி வேலை பார்த்ததற்கு ஏழு ஆண்டுகளுக்கான சொற்ப தொகையான சம்பளமும் வழங்காமல் மாவட்ட நிர்வாகம் இழுத்தடித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பரமேஸ்வரி கடந்த பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று தனது ஏழு ஆண்டு ஊதியத்தை தரக்கோரி மனு அளித்து வருகிறார். ஆனால் மாவட்ட நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று பரமேஸ்வரி மாவட்ட ஆட்சியர் அறை முன்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றார். இதனை அடுத்து அங்கே வந்த பெண் காவலர்கள் பரமேஸ்வரியை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த ஆலடி கிராமத்தில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் கமலக்கண்ணன் என்பவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் இப்பள்ளியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற முன்னாள் மாணவர் வெங்கடேஸ்வரர் என்பவரை அவரது சொந்த ஊருக்கு சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட முன்னாள் மாணவரின் பெற்றோர் ஆலடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக செயல்பட்டதால் ஆத்திரமடைந்த முன்னாள் மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஆலடி அரசினர் மேல்நிலைப் பள்ளியை முற்றுகையிட வந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஆலடி காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அனைவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்றனர். அவ்வாறு காவல் நிலையம் அழைத்து சென்ற பின்பும் காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் காவல் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் விருத்தாச்சலம் உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் சம்பவ இடத்திற்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதன் பேரில் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே திருமுல்லைவாயில் நாகமை நகரை சேர்ந்தவர் சரவணன். இவர் அம்பத்தூர் காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல பணி முடிந்து வீடு திரும்பிய சரவணன் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது மூச்சு திணறல் ஏற்பட்டு கீழே சரிந்தார். இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் அவரை மீட்டு அம்பத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் சரவணன் நெஞ்சுவலி ஏற்பட்டு ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் சக போலீசார் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உயிரிழந்த காவல் உதவி ஆய்வாளர் சரவணன் உடலுக்கு போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் துறையில் பணியாற்றி வரும் அவரது நண்பர்கள், சக போலீசார் அஞ்சலி செலுத்தினர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள சின்ன அலோரா அள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் பாஸ்கரன். இவர் கோழிப்பண்ணை நடத்தி ஆறாயிரம் கோழிகளை வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் போச்சம்பள்ளி, மாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை பெய்த கனமழை காரணமாக சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாஸ்கரன் நடத்தி வந்த கோழிப்பண்ணையில் வெள்ளம் புகுந்து ஆறாயிரம் கோழிகளும் நீரில் மூழ்கி உயிரிழந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பாஸ்கரன் டிராக்டர் மூலம் இறந்த கோழிகளை அருகில் உள்ள ஏரியில் குழி தோண்டி புதைத்தார். மேலும் கோழிகள் இறந்ததால் வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்த அவர் அதிகாரிகள் ஆய்வு செய்து உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
சுமார் பதினஞ்சு ஆண்டுகளாக வந்து நாட்டுக்கோழி விவசாயத்தில் ஆர்வம் பட்டு நாட்டுக்கோழி வளர்த்துன்னு வரேன். பாஞ்சு ஆண்டுகளாக பாஞ்சு ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் கோழி என்னுடைய பண்ணையில் பிடிக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வரலாறு காணாத மழை, நைட்டு இரவு வரலாறு காணாத மழை பெஞ்சதுனால ஒரு ஆறாயிரம் கோழி பக்கம் செத்துடுச்சு. நீர்கள் மூழ்கி தண்ணியில் முட்டி செத்துடுச்சு. அதோடைய மதிப்பீடு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா, பதினாலுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா மதிப்பீடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் கோழியில் ஆறாயிரம் கோழி போயிடுச்சு. இன்னும் நாலாயிரம் கோழி பக்கம் இது மாதிரி இன்னும் ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. எல்லாம் மழை பெஞ்சு வெண்ணெய் டாக்டர் வந்து எல்லாமே வந்து பார்த்து போயிட்டு இருக்காங்க. அதனால் வந்து எனக்கு கவர்மெண்ட் வந்து இழப்பீடு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நஷ்டீடாக நிவாரணத் தொகையாக ஏதோ ஒன்று அறிவித்து எங்களுக்கு வந்து என்ன வாழ்வாதாரமே இந்த வந்து பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் கோழி தான் எங்களுக்கு. அதனால் நிவாரணம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
காஞ்சிபுரம் அருகே சிறு காவேரிப்பாக்கம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கிடங்கு பக்கத்தில் முள் புதர்களில் மறைந்திருந்து கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மதுவிலக்கு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று முட்புதரில் பதுங்கியிருந்த இளைஞரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் விநாயகபுரம் பச்சையம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த வேலு வெங்கடேசன் என்பதும், இவர் தனது வீட்டிற்கு சற்று தொலைவில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கிடங்கு, தமிழ்நாடு பாடப்புத்தக நூல் கழகம் உள்ளிட்டவைகளில் கூலி வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு கஞ்சாவை விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து அவரை கைது செய்து அவரிடமிருந்த ஒரு கிலோ நானூறு கிராம் உலர் கஞ்சாவை கைப்பற்றினர். செங்கல்பட்டு மாவட்டம் வேதாச்சலம் நகர் பகுதியில் வசித்து வருபவர் சங்கரசுப்பு. இவர் கேட்டரிங் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் சங்கரசுப்பு வீட்டில் பாம்பு புகுந்ததை பார்த்து அலறி எடுத்து வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு தீயணைப்புத் துறையினர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் இடுக்கி மூலம் சுமார் ஐந்து அடி நீளமுள்ள சாரப்பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விடுவதற்கு எடுத்து சென்றனர். திருப்பூர் மாநகரில் போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி தனிப்படைகளை அமைத்து தீவிர ரோந்து பணிகளை மேற்கொள்ள உத்தரவிட்டார்.
அதன்படி தனிப்படை போலீசார் பழைய பேருந்து நிலையம் பின்புறம் தீவிர சோதனை பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்தின் பேரில் வட மாநில இளைஞரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் மேற்கு வங்கத்தை சேர்ந்த மணிருள் காசி என்பதும், இவர் வட மாநிலங்களில் இருந்து கஞ்சாவை மொத்தமாக வாங்கி வந்து திருப்பூரில் விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து இவரை கைது செய்த போலீசார் இவர் அளித்த தகவலின் பேரில் தெற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த மூகாம்பிகை நகர் பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவரையும் கைது செய்து இருவரிடமிருந்தும் ஆறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மணிருள் காசி அளித்த தகவலின் அடிப்படையில் வாவிப்பாளையம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாவிப்பாளையம் செரங்காடு பகுதியைச் சேர்ந்த மேகநாதன் மற்றும் குருவாயூரப்பன் நகர் பகுதியைச் சேர்ந்த சிவசங்கர் ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து ஏழு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை முதல் இரவு வரை இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் மழையின் காரணமாக நடராஜபுரம் முதல் தெருவில் வசித்து வரும் கண்ணன், மாரியம்மாள் ஆகியோருக்கு சொந்தமான இருபது ஆண்டுகளுக்கும் மேலான ஓட்டு வீடு திடீரென இடிந்து விழுந்தது. அப்போது தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்து வெளியே வந்து பார்த்தபோது சமையல் அறை மற்றும் வெளிப்புற பகுதி இடிந்து விழுந்து பொருட்கள் சேதமடைந்தது தெரியவந்தது. இந்நிலையில் கண்ணன், மாரியம்மாள் இருவரும் கூலி தொழில் செய்து வருவதாகவும் அரசு தங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் வெங்கனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவருக்கு அனிதா என்ற மனைவியும் மூன்று பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளனர். சுரேஷ்குமாருக்கு குடிப்பழக்கம் இருந்த நிலையில் அடிக்கடி மது அருந்திவிட்டு மனைவியை துன்புறுத்தி வந்துள்ளார். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் சுரேஷ்குமார் தனது குழந்தைகளை வெளியே அனுப்பிவிட்டு வீட்டில் இருந்த மண்ணெண்ணெய் கேனை எடுத்து மனைவி மீது ஊற்றி எரித்துள்ளார். இதில் படுகாயமடைந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரது மனைவி அனிதா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து வெங்கனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சுரேஷ்குமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இவ்வழக்கானது அரியலூர் மாவட்ட விரைவு மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி செல்வம் குற்றவாளி சுரேஷ்குமாருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் பதினைந்தாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் அபராதத்தை கட்ட தவறினால் மேலும் ஓராண்டு கூடுதலாக சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிக ஒலி எழுப்பும் காற்று ஒலிப்பான்கள் பேருந்துகளில் பயன்படுத்தி அதிக ஒலி எழுப்புவதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்து மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளித்தனர். இதனை அடுத்து மாவட்ட போக்குவரத்து அலுவலர் ராமலிங்கம் உத்தரவின் பேரில் வட்டார மோட்டார் வாகன ஆய்வாளர் செங்குட்டுவேல் அரக்கோணம் புதிய பேருந்து நிலையத்தில் சோதனையில் ஈடுபட்டார். அப்போது அரக்கோணம் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்லும் பத்திற்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகளில் ஆய்வு செய்தபோது எட்டு பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஹேர் ஹாரன் இருப்பதை கண்டறிந்து அவற்றை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டார். மீண்டும் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன் பயன்படுத்தினால் வாகன உரிமம் ரத்து செய்யப்படும் என எச்சரித்து அனுப்பினார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே மீனாட்சிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். அருப்புக்கோட்டை அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அரசு பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த இவர் மது பழக்கத்திற்கு அடிமையானவர் என கூறப்படுகிறது. இதனால் குடும்பத்திற்குள் அடிக்கடி பிரச்சினை நிலவி வந்துள்ளது. மேலும் தினமும் மது அருந்தி வந்ததால் முருகனை அவரது மனைவி சத்தம் போட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முருகன் தனது படுக்கை அறையில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது குடும்பத்தார் உடனடியாக தாலுகா காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் முருகன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டபிடாரம் அருகே பசுவந்தனை, நாகம்பட்டி, பி துரைசாமி, மீனாட்சிபுரம், கீழமுடிமன் ஊராட்சிகளுக்கான தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பசுவந்தனையில் நடைபெற்றது. முகாமில் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி வி மார்கண்டேயன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டு பொதுமக்களின் மனுக்களை பதிவேற்றம் செய்யப்படும் இடத்தையும் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான ஆணை, மருத்துவ காப்பீடு, விவசாயத்திற்கு கரம்பை மண் அள்ளும் ஆணை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான மங்களம் என்ற பெண் யானை சுமார் நாற்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக பராமரிக்கப்பட்டு கோவில் பூஜை மற்றும் திருவிழா காலங்களில் இறைப்பணி செய்து பவனி வருகிறது. இந்த யானையை பராமரிப்பது, கவனிப்பது உள்ளிட்ட அதற்கு தேவையான அனைத்தையும் அசோகன் என்பவர் முறையாக செய்து வருகிறார். இந்நிலையில் தென்னிந்திய யானைகள் பாதுகாப்பு அமைப்பு சார்பில் அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் சுதன் பாலன், அஜித்குமார் ஆகியோர் தமிழ்நாட்டில் முதல் சிறந்த யானை பாகன் அசோக்கிற்கு நினைவு பரிசு மற்றும் விருதுகளை வழங்கினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் விருத்தாச்சலம் பேருந்து நிலையம் அருகே பரபரப்பான சாலையில் மதுபோதையில் இருந்த இளைஞர் ஒருவர் அவ்வழியாக வந்த தனியார் வாகனத்தை நிறுத்தி நடு ரோட்டில் அலப்பறையில் ஈடுபட்டார். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் அவ்வழியாக சென்ற காவல்துறை அதிகாரி ஒருவர் போதை ஆசாமியை அப்புறப்படுத்திய பின்பு போக்குவரத்து சரி செய்யப்பட்டது.
திருச்சி மாவட்டம் எம் ஆர் பாளையம் காப்புக்காட்டு பகுதியில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் யானைகள் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் மத்திய விலங்கு காட்சியக ஆணையம் அனுமதியுடன் தமிழ்நாடு அரசு வனத்துறை கட்டுப்பாட்டில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு திருச்சி மண்டல தலைமை வன பாதுகாவலர் சதீஷ் மற்றும் திருச்சி மாவட்ட வன அலுவலர் கீர்த்திகா அறிவுரையின்படி உதவி வன பாதுகாவலர் சரவணகுமார் தலைமையில் உலக யானைகள் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் வனச்சரக அலுவலர்கள் சுப்பிரமணியம், கிருஷ்ணன், குருநாதன், சிந்துஜா, சதீஷ் ராகவன் மற்றும் வனப்பணியாளர்களுடன் யானைகள் மறுவாழ்வு மையத்தில் யானைகளுக்கு உணவு, பழவகைகள் படைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. பின் யானைகளின் முக்கியத்துவத்தையும் பாதுகாப்பு மற்றும் வனத்திற்கான யானைகளின் பங்களிப்பை உணர்த்தும் விதமாக விழா கொண்டாடப்பட்டது. ஆந்திராவிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வழியாக கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் கடத்தி வருவதாக மாவட்ட எஸ் பி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதனை அடுத்து எஸ் பி ஸ்ரீனிவாச பெருமாள் உத்தரவின் பேரில் புல்லரம்பாக்கம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருவள்ளூர் நோக்கி வந்து கொண்டிருந்த சரக்கு லாரியை மடக்கி சோதனை செய்ததில் மூன்று பைகளில் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து லாரியுடன் கஞ்சாவை பறிமுதல் செய்து ஆந்திர மாநிலத்திலிருந்து கஞ்சாவை கடத்தி வந்த சுகுமார் மற்றும் கலைச்செல்வன் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.